இதே நேரம் மற்றொரு செய்தி குறித்து நாங்கள் அவதானத்தினை செலுத்தலாம். அந்த தகவல் இவ்வாறு தரப்படுகிறது. இந்த செய்தியினை நாங்கள் தினக்குரல் பத்திரிகையிலிருந்து எடுத்துக்கொள்கிறோம். இலங்கையின் ஐந்தில் ஒரு பகுதி மக்கள் டித்வா புயல் டித்வாவால் பாதிப்பு, ஐநா அபிவிருத்தி திட்டத்தின் பகுப்பாய்வு தெரிவிப்பு என்பதாகவே இந்த செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. மௌபிம பத்திரிகை இது தொடர்பான பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு கொண்டு வருகிறது. එක්සත් ජාතීන්ගේ සංවිධානයෙන් තක්සේරුවක් රටේ භූමියෙන් පහෙන් එකක් විපතේ என்பதாகவே இந்த தகவல் இவ்வாறு தரப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். அந்த வகையில் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் கட்டிடங்கள் நீரில் மூழ்கி இருப்பதான அறிக்கையினையும் அவர்கள் இவ்வாறு குறிப்பிடுகிறார்கள். எனவே நவம்பர் இருபத்தெட்டு அன்று இலங்கையை தாக்கிய டித்வா சூறாவளியால் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதியில் இரண்டு தசம் மூன்று மில்லியன் மக்கள் சிக்குண்டதோடு அவர்களில் பாதிக்கும் மேற்பட்டவர்கள் பெண்கள் என மதிப்பிடப்பட்டிருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் அபிவிருத்தி திட்டத்தின் யுஎன்டிபி புதிய புவியியல் பகுப்பாய்வு சூறாவளியால் ஏற்பட்ட வெள்ள நீர் ஒன்று தசம் ஒரு மில்லியன் ஹெக்டேர்களுக்கும் அதிகமான பகுதியை நாட்டின் நிலப்பரப்பில் கிட்டத்தட்ட இருபது சதவீதத்தை மூழ்கடித்து வீடுகள், உட்கட்டமைப்பு மற்றும் அத்தியாவசிய தேவைகளுக்கு குறிப்பிடத்தக்க சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதாக சுட்டிக்காட்டியிருக்கிறது. இலங்கை அரசாங்கத்தின் பேரிடர் தொடர்பான தரவுகளிலிருந்து பெறப்பட்ட பகுப்பாய்வு சூறாவளியின் தாக்கம் குறித்து நாடு தழுவிய முழுமையான தகவலை வழங்குகிறது. இது பல தசாப்தங்களில் இலங்கையை தாக்கிய மிக மோசமான வெள்ள பேரழிவுகளில் ஒன்றாக கருதப்படுகிறது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் பாதிக்கும் மேற்பட்ட மக்கள் நிலையற்ற வருமானம், அதிக கடன் மற்றும் பேரழிவுகளை சமாளிக்கும் திறன் குறைவாக இருப்பது உள்ளிட்ட பல பாதிப்புகளை ஏற்கனவே எதிர்கொண்ட வீடுகளில் வசித்து வந்திருக்கிறார்கள். இந்த நிலைமைகளின் கீழ் மிதமான அதிர்ச்சிகள் கூட நீண்டகால பின்னடைவுகளாக மாறக்கூடிய அபாயம் இருக்கிறது. வெள்ளம் கிட்டத்தட்ட எழுபத் ஏழு லட்சத்தி இருபதாயிரம் கட்டிடங்களை அடைந்தது. அதாவது நாட்டின் ஒவ்வொரு பன்னிரண்டு கட்டிடங்களிலும் ஒன்றாகும் என்பதாக இந்த தகவல் இவ்வாறு கூறுகிறது. இதே நேரம் தீவின் கடற்கரையை பன்னிரண்டு முறைக்கு மேல் சுற்றி வளைக்க போதுமான பதினாறாயிரம் கிலோமீட்டருக்கும் அதிகமான வீதிகள் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டன. இதேபோல் இருநூற்று எழுபத்தெட்டு கிலோமீட்டருக்கும் மேற்பட்ட ரயில் பாதைகள் மற்றும் நானூற்று எண்பது பாலங்கள் வெள்ளத்தில் மூழ்கிய பகுதிகளில் அமைந்திருக்கின்றன. டித்வா சூறாவளி ஏற்கனவே பல ஆண்டுகளாக பொருளாதார அழுத்தத்தால் பலவீனமடைந்த பகுதிகளை தாக்கியிருக்கிறது என்று இலங்கையில் உள்ள யுஎன்டிபி வதிவிட பிரதிநிதி அசுசா குபேடா கூறியிருக்கிறார். பாதிக்கப்பட்ட மக்கள் தொகையில் சுமார் ஒன்று தசம் இரண்டு மில்லியன் பெண்கள், ஐந்து லட்சத்தி இருபத்தி இரண்டாயிரம் குழந்தைகள் மற்றும் இரண்டு லட்சத்தி அறுபத்தி மூவாயிரம் முதியவர்கள் இருக்கிறார்கள். மொத்தமாக பாதிக்கப்பட்ட மக்களில் அறுபது சதவீதத்துக்கும் மேற்பட்டோர் இரண்டு மாவட்டங்களில் கொழும்பு மற்றும் கம்பஹாவில் வாழ்கிறார்கள். நாடு முழுவதும் பாதிக்கப்பட்ட பகுதியில் பலர் அதிக ஆபத்துள்ள பேரிடர் பாதிப்புக்குள்ளான பகுதிகளில் வாழ்கிறார்கள். அவர்களுக்கு நிரந்தர தீர்வு தேவைப்படுகிறது. இந்த வெளிப்பாட்டுச் செறிவு அத்தியாவசிய சேவைகளில் கடுமையான அழுத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதிக வெள்ளம் மற்றும் அதிக பாதிப்பு ஒன்றுடன் ஒன்று சேரும் இடங்களில் மீட்பு மெதுவாகவும் அதிக விலை கொண்டதாகவும் இருக்கும். இந்த இடங்களில் ஆரம்ப நடவடிக்கை மிகவும் முக்கியமானது என்று குபோடா கூறியிருக்கிறார். நாட்டின் மலைப்பாங்கான பகுதிகளில் சூறாவளி சுமார் ஆயிரத்தி இருநூறு நிலச்சரிவுகளை தாண்டி தூண்டியிருக்கிறது.
இந்த நிகழ்வுகள் சுகாதார பராமரிப்பு மற்றும் மீட்பு நடவடிக்கைகள் மெதுவாக்கல் போன்ற அத்தியாவசிய சேவைக்கான அணுகலை தடுப்பதன் மூலம் ஆபத்தில் உள்ள சமூகங்களை தனிமைப்படுத்தக்கூடும். டித்வா சூறாவளி என்பது எவ்வளவு விரைவாக கூட்டு நெருக்கடிகள் உருவாக்கக்கூடும் என்பதற்கான ஒரு தெளிவான நினைவூட்டலாகும் என்று யுஎன்டிபியின் நெருக்கடி பணியகத்தின் நெருக்கடி தயார்நிலை பதில் மற்றும் மீட்பு தலைவர் தேவானந்தர் ராமையா கூறியிருக்கிறார். தேசிய அதிகாரிகள் மற்றும் கூட்டாளர்களுடன் நெருக்கமாக பணியாற்றும் யுஎன்டிபி சமூகங்கள் மீண்டும் தங்கள் காலடியில் நிற்க உதவும் வகையில் ஆரம்பகால மீட்பு ஆதரவை அதிகரிக்க அழைப்பு விடுக்கிறது. இதில் அத்தியாவசிய சேவைகளை மீட்டெடுப்பது, பாதிக்கப்பட்ட வீடுகளை குறிப்பாக பெண்கள், குழந்தைகள் மற்றும் முதியவர்களை ஆதரித்தல், முக்கிய போக்குவரத்து மற்றும் சேவை வளங்கள் உள்கட்டமைப்பை சரிசெய்தல் மற்றும் எதிர்கால காலநிலை மீட்சிக்காக உள்ளூர் அமைப்புகளை வலுப்படுத்துதல் என்பனவும் முக்கியமான விடயமாக அமைகின்றன. அதன் மோசமான பொருளாதார நெருக்கடி மற்றும் மெதுவான ஆனால் நிலையான மீட்சிக்கு பிறகு இந்த பாரிய இயற்கை பேரழிவிலிருந்து மீள்கட்டமைப்புக்கான செலவுகளை ஈடுகட்ட இலங்கை அதிக கடனை ஏற்க முடியாது என்று அசுசா குபாடா கூறியிருக்கிறார். சர்வதேச பங்காளிகள் மலிவு விலையில் நிதி மற்றும் புதுமையான கருவிகளுடன் முன்னேற வேண்டும். அவை விரைவான மீட்சி மற்றும் கடன் சரிவிலிருந்து நாடு விழும் வரை அதில் அதிக மீள்கட்டமைப்பை செயற்படுத்துகின்றன. ஐநா குடும்பத்துடன் கூடிய யுஎன்டிபி அரசாங்கம் எங்கள் கூட்டாளர்கள் மற்றும் சமூகங்களுடன் இணைந்து உடனடி நிவாரணம் மற்றும் ஆரம்பகால மீட்பு முயற்சிகள் மூலம் மிகவும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆதரவளிக்கிறது. வலுவாகவும் சிறப்பாகவும் மீண்டும் கட்டியெழுப்புதல் அவசியம் மற்றும் நேரம் எடுக்கும் என்றும் அவர் இவ்வாறு குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது யுஎன்டிபியினுடைய அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிற முக்கியமான விடயங்களாக அமைகின்றன. இதே நேரத்தில் நாற்பத்தொரு பிரதேச பிரிவுகளில் அடையாளம் காணப்பட்டுள்ள அபாயம் உள்ள இடங்களில் வாழும் மக்கள், மண் சரிவு அபாயம் உள்ள இடங்களிலிருந்து மக்கள் வெளியேற்றப்படுவதான செய்தியை நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம். அந்த வகையில் நேற்றிலிருந்து எதிர்வரும் பத்தொன்பதாம் தேதி வரையான பத்து நாட்களுக்கு அவர்களை தற்காலிகமாக பாதுகாப்பு மத்திய நிலையங்களிலேயே தங்கியிருப்பதற்கான வசதிகளை செய்து கொடுக்குமாறு பாதுகாப்பு அமைச்சர் செயலாளர், சுகாதார அமைச்சர் செயலாளர், முப்படை தளபதிகள், போலீஸ் மா அதிபர், பிரதேச செயலகங்கள் உள்ளிட்ட தரப்பினருக்கு இவ்வாறு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறிப்பாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனமே இந்த அறிவிப்பினை விடுத்திருக்கிறது. அதன் பிரகாரம் பல மாவட்டங்களில் எந்தெந்த பகுதிகளில் இருக்கிற மக்கள் இவ்வாறு வெளியேற்றப்பட வேண்டும் என்பது தொடர்பான தகவல்கள் தரப்பட்டிருக்கின்றன. இதே நேரம் வடகிழக்கு பருவக்காற்று மலைநாட்டில் படிப்படியாக நிலை கொண்டு வருவதால் வடக்கு, வடமத்திய, கிழக்கு, மத்திய, வடமேல் மற்றும் ஊவா மாகாணங்களில் இன்று இடைக்கிடை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறுகிறது. வடக்கு, வடமத்திய மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டத்தின் ஒரு சில பிரதேசங்களிலும் எழுபத்தைந்து மில்லிமீட்டருக்கும் அதிக மழை வீழ்ச்சி பதிவாகும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நாட்டின் அநேகமான பகுதிகளில் பகல் ஒரு மணியின் பின்னர் இடைக்கிடை மழை அல்லது இடியுடன் கூடிய மழை வீழ்ச்சி பதிவாகும் என்பதோடு ஒரு சில பகுதிகளில் ஐம்பது மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் திருகோணமலை மாவட்டம் மத்திய மலைநாட்டின் கிழக்கு சரிவு பகுதிகளில் காற்றின் வேகம் மணிக்கு முப்பது தொடக்கம் நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் அமையும் எனவும் எதிர்வு கூறப்படுகிறது. சபரகமுவ மத்திய மற்றும் தென் மாகாணங்களில் ஒரு சில பகுதிகளில் காலையில் மூடு பனியுடனான வானிலை நிலவும் எனவும் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இடியுடன் கூடிய மழையுடன் ஏற்படும் தற்காலிக கடும் காற்று மற்றும் இடிமின்னலால் ஏற்படும் விபத்துக்களை குறைத்துக் கொள்வதற்கு அவசிய நடவடிக்கை எடுக்குமாறும் வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்திருக்கிறது. நாட்டில் அண்மைய நாட்களில் இடம்பெற்ற அனர்த்தங்களால் இதுவரையில் மொத்தமாக அறுநூற்று முப்பத்தொன்பது பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இந்த பின்னணியில் கடந்த நாட்களில் நாட்டில் தாக்கத்தை ஏற்படுத்திய டித்வா புயலால் ஏற்பட்ட அனர்த்தங்களால் காணாமல் போன இருநூற்று மூன்று பேர் நேற்று வரை தேடி கண்டுபிடிக்கப்படவில்லை என்பதோடு அவர்களை தேடி கண்டுபிடிக்கும் பணிகள் இடம்பெற்று வருவதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் சுட்டிக்காட்டுகிறது. அதற்கமைய கண்டி மாவட்டத்தில் மாத்திரம் இருநூற்று முப்பத்தி நான்கு பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்தில் தொன்னூறு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தொன்பது பேரும், குருநாகல் மாவட்டத்தில் அறுபத்தொரு பேரும் உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. மொனராகலை மாவட்டத்தில் நால்வரும், மாத்தளை மாவட்டத்தில் இருபத்தெட்டு பேரும், கொழும்பு மாவட்டத்தில் ஒன்பது பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் நால்வரும், புத்தளம் மாவட்டத்தில் முப்பத்தேழு பேரும் இவ்வாறு உயிரிழந்திருக்கிறார்கள். கேகாலை மாவட்டத்தில் முப்பத்தி இரண்டு பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் பதிமூன்று பேரும், அம்பாறை மாவட்டத்தில் எட்டு பேரும், யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் மூவரும், பொலன்னறுவை மாவட்டத்தில் இருவரும், காலி மாவட்டத்தில் ஒருவரும், கப்பா மாவட்டத்தில் பதினேழு பேரும், மன்னார் மாவட்டத்தில் மூவரும் உயிரிழந்திருக்கிறார்கள். இதேவேளை ஹம்பாந்தோட்டையில் ஒரு மரணம் பதிவாகியுள்ளதோடு ரத்தினபுரி மாவட்டத்திலும் ஒரு மரணம் பதிவாகி இருக்கிறது. அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் நேற்றைய அறிக்கையின்படி அனர்த்தங்களால் ஐந்து லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த பதினெட்டு லட்சத்தி இருபத்தி நான்காயிரத்தி எழுநூற்று எழுபத்தொரு பேர் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். மேலும் இருபத்தி ஏழாயிரத்தி நூற்று நாற்பத்தைந்து குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தாறாயிரத்தி நாற்பது பேர் நாடு முழுவதும் அமைக்கப்பட்டுள்ள எண்ணூற்று எழுபத்தெட்டு பாதுகாப்பு நிலையங்களுக்கு இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். மொத்தமாக எண்பத்தாறாயிரத்தி எண்ணூற்று எண்பத்தி இரண்டு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்திருப்பதோடு ஐயாயிரத்து முன்னூற்று ஐம்பது வீடுகள் முழுமையாக சேதங்களுக்குள்ளாகி இருக்கின்றன. இந்த பின்னணியில் புத்தளம் மாவட்டத்தில் ஒரு லட்சத்தி இரண்டாயிரத்தி எழுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்து அறுபத்தி ஏழாயிரத்தி இருநூற்று ஐம்பத்தொரு பேர் பாதிப்படைந்திருக்கிறார்கள். பதுளை மாவட்டத்தில் இருபத்தி எட்டாயிரத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த தொன்னூற்று ஓராயிரத்தி இருநூற்று ஐம்பத்தி ஆறு பேரும், மொனராகலை மாவட்டத்தில் ஆயிரத்தி ஐநூற்று முப்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி இருநூற்று தொண்ணூறு பேரும், கொழும்பு மாவட்டத்தில் எண்பத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த மூன்று லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி நானூற்று தொண்ணூறு பேரும், மாத்தளை மாவட்டத்தில் ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பத்தி எட்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தையாயிரத்தி எண்ணூற்று பதிமூன்று பேரும், மட்டக்களப்பு மாவட்டத்தில் பன்னிரெண்டாயிரத்தி நானூற்று அறுபத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று எண்பத்தி ஒன்பது பேரும், கேகாலை மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி நான்கு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூற்று எண்பத்தி நான்கு பேரும், திருகோணமலை மாவட்டத்தில் இருபத்தாறாயிரத்தி ஒன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தாறாயிரத்தி அறுநூற்று எண்பத்தைந்து பேரும், அனுராதபுரம் மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி எழுநூற்று நாற்பத்தி இரண்டு பேரும், முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருபத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி ஏழாயிரத்தி முன்னூற்று நாற்பது பேரும், கிளிநொச்சி மாவட்டத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தெட்டாயிரத்தி இருநூற்று நாற்பத்தி ஆறு பேரும், அம்பாறை மாவட்டத்தில் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இரண்டு குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தி மூவாயிரத்தி எழுநூற்று எண்பத்தொரு பேரும், யாழ் மாவட்டத்தில் பதினாறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐம்பத்தி மூவாயிரத்தி எண்ணூற்று இருபத்தெட்டு பேரும், பொலனறுவை மாவட்டத்தில் பதினோராயிரத்தி ஐநூற்று எழுபது குடும்பங்களைச் சேர்ந்த நாற்பத்தோராயிரத்தி நூற்று இருபத்தெட்டு பேரும், கண்டி மாவட்டத்தில் ஐம்பத்தி நான்காயிரத்தி எழுநூற்று பதினாறு குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி எழுபத்தி ஓராயிரத்தி நூற்று இருபத்தேழு பேரும், ரத்தினபுரி மாவட்டத்தில் பதினெட்டாயிரத்தி அறுநூற்று எழுபத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தி ரெண்டாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தி நான்கு பேரும், குருநாகல் மாவட்டத்தில் இருபத்தையாயிரத்தி அறுநூற்று ஐம்பத்தோரு குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு பேரும், நுவரெலியா மாவட்டத்தில் பத்தொன்பதாயிரத்தி எழுநூற்று எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த அறுபத்தி மூவாயிரத்தி நூற்றி இருபத்தொரு பேரும், மாத்தறை மாவட்டத்தில் நானூற்று நாற்பத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி அறுநூற்று எழுபத்தொரு பேரும், ஹம்பாந்தோட்டை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி அறுபத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி நானூற்று அறுபத்தி ஆறு பேரும், காலி மாவட்டத்தில் ஐநூற்று பதினெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி எழுநூற்று தொன்னூற்றி ஐந்து பேரும், களுத்துறை மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி பதிமூன்று குடும்பங்களைச் சேர்ந்த ஏழாயிரத்தி தொன்னூற்று மூன்று பேரும், மன்னார் மாவட்டத்தில் இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்று நாற்பத்தொரு குடும்பங்களைச் சேர்ந்த எழுபத்தேழாயிரத்தி நானூற்று ஐம்பத்தொரு பேரும், கம்பா மாவட்டத்தில் தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த மூவாயிரத்து அறுநூற்று பதினாறு பேரும், வவுனியா மாவட்டத்தில் ஆறாயிரத்து முன்னூற்று இருபது குடும்பங்களைச் சேர்ந்த இருபதாயிரத்தி எழுநூற்று எண்பத்தைந்து பேரும் இவ்வாறு பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதான தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. எனவே லட்சக்கணக்கான மக்கள், கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சம் மக்கள் ஒட்டுமொத்தமாக இதன் மூலம் இந்த அனர்த்தத்தின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதான செய்தி இவ்வாறு வெளியாகி இருக்கிறது.